சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மழலையர் பள்ளி அருகே ஹமாஸ் அமைப்பின் சுரங்கப்பாதையை அழித்த இஸ்ரேல், இஸ்ரேலிய அமெரிக்க பணைய கைதி எடன் அலெக்சாண்டரின் வீடியோவை வெளியிட்ட ஹமாஸ் அமைப்பு, அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் குறித்து கூடுதல் விவரங்களை வெளியிட்ட ஈரான் வெளியுறவு அமைச்சகம், ஹிரோசிமா தாக்குதல் குண்டை விட இருபத்தி நான்கு மடங்கு சக்தி வாய்ந்த புதிய அணுகுண்டை உருவாக்கும் அமெரிக்கா, ஜெர்மனி போன்று உக்ரைனும் இரண்டாக பிளக்கப்பட வேண்டும், ட்ரம்பின் சிறப்பு தூதரின் புதிய திட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
கோலானி படைப்பிரிவு படைகள் ரஃபாவில் ஹமாஸ் போராளிகளால் கட்டப்பட்ட நிலத்தடி சுரங்கப்பாதை அமைப்பை கண்டுபிடித்து அளித்திருக்கின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளரின் கூற்றுப்படி இந்த சுரங்கப்பாதை அமைப்பு ஒரு பள்ளியிலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் முன்னாள் மழலையர் பள்ளி வளாகத்திற்குள் அமைந்திருக்கிறது. வழக்கமான ஒரு நடவடிக்கையின் போது ஹமாஸின் முக்கிய பாதையுடன் இணைக்கப்பட்ட ஒரு புதர்களால் சூழப்பட்ட நிலத்தடி பாதைக்கு வழிவகுக்கின்ற ஒரு சுரங்கப்பாதையை இஸ்ரேலிய துருப்புக்கள் கண்டுபிடித்ததாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த பாதை பல மீட்டர்கள் நீண்டிருக்கிறது. யஹலோம் பிரிவைச் சேர்ந்த போர் பொறியாளர்களால் இந்த சுரங்கப்பாதை ஆய்வு செய்யப்பட்டு பின்னர் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதன் மூலமும் ஹமாஸ் சர்வதேச சட்டத்தை முறையாக மீறுகிறது என்று ஐடிஎஃப் குற்றம் சாட்டி இருக்கிறது. இதேவேளை தெற்கு காசாவில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சுரங்கப்பாதைகளில் ஒரு பகுதியை மட்டும் இஸ்ரேல் அழித்துவிட்டதாகவும் எகிப்திலிருந்து கடத்தலுக்கு பயன்பட்டவை உட்பட பல்வேறு சுரங்கப்பாதைகள் இன்னும் செயல்பாட்டில் இருப்பதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் சமீபத்தில் மத்திய காசா பகுதியின் நெட்சாரிம் காரிடாரில் ஒரு கிலோமீட்டர் நீள சுரங்கப்பாதை வலையமைப்பை கண்டுபிடித்தன. ரஃபாவில் ஹமாஸ் துப்பாக்கி சுடும் தளபதியான அக்மத் இயாத் முகமது பர்ஹத் கொல்லப்பட்டதாக ஐடிஎஃப் அறிவித்ததை தொடர்ந்து இந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்தது. இஸ்ரேலிய படைகள் ரஃபாவில் தொடர்ச்சியான ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஹமாஸின் உள்கட்டமைப்பை மேற்பரப்பு மற்றும் நிலத்தடி இரண்டையுமே குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய அமெரிக்க பணைய கைதியான எடன் அலெக்சாண்டரின் வீடியோவை ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. ஹமாஸின் ஆயுத பிரிவான அல் ஹசாம் படைப்பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதியான எடன் அலெக்சாண்டரை கொண்ட ஒரு வீடியோவை சனிக்கிழமை வெளியிட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் அலெக்சாண்டர் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பாதிக்கப்பட்டவராக தோன்றினார். நான் ஏன் இங்கே இருக்கின்றேன், என் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் ஏன் வீட்டில் இல்லை என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஒரு வயது எட்டிய எடன் அலெக்சாண்டர் டெல்லவீவில் பிறந்து அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் வளர்ந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உயர்நிலைப் பள்ளியில் பட்டம் பெற்ற பிறகு இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளில் சேர்வதற்காக இஸ்ரேலுக்கு திரும்பினார். அக்டோபர் ஏழாம் திகதி தெற்கு இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலின் போது இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பணைய கைதிகளில் ஒருவராக அவரும் கடத்தப்பட்டார். புதிதாக வெளியிடப்பட்ட காணொலியில் காசாவில் இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகள் நடந்து வரும் நிலையில் அலெக்சாண்டர் தன்னுடைய பாதுகாப்பு குறித்த அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் தனது விடுதலையை பெறாததற்காகவும் அவர் விமர்சித்திருக்கிறார். இது காணொலியின் உணர்ச்சிபூர்வமான தாக்கத்தை அதிகரித்திருக்கிறது. இது அலெக்சாண்டரை பற்றிய முதல் காணொலி அல்ல. அவர் சிறைப்பிடிக்கப்பட்ட நானூற்றி இருபத்தி ஓராவது நாளில் ஹமாஸ் குழு அவர் கூறுகின்ற காட்சிகளை வெளியிட்டது. இந்த கொடூரத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரம் இது. ஒவ்வொரு நாளும் இங்கே ஒரு நித்தியம் போல உணர்கிறது. உள்ளே வலி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது என்று அவர் வீடியோவில் பேசியிருக்கிறார். எங்கள் பயம் உச்சத்தில் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை இருக்கின்றோம். யாரும் எங்களை உணரவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். காணொலி வெளியானதை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலெக்சாண்டரின் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு மீதமிருக்கின்ற அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க அரசாங்கம் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் உறுதியளித்திருக்கிறார். மறுபுறம் ஓமானில் அமெரிக்காவுடனான ஈரானின் மறைமுக பேச்சுவார்த்தைகள் அணுசக்தி பிரச்சினைகள் மற்றும் தடைகள் நிவாரணம் ஆகியவற்றில் மட்டுமே கவனம் செலுத்தியது என்று தெளிவுபடுத்தி இருக்கிறார். மத்திய கிழக்கிற்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் சமர்ப்பித்த வரைவில் ஈரானின் பிராந்திய பங்கு, ஏவுகணை திறன்கள் அல்லது பிற பாதுகாப்பு விஷயங்கள் போன்ற பிரச்சினைகள் இடம்பெறவில்லை. மாறாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் அமைதியான தன்மை குறித்த உத்தரவாதங்களை மட்டுமே கேட்டதாக பஹாயி கூறியிருக்கிறார். அமெரிக்க தரப்பு இதுவரை அந்த கட்டமைப்பின் அடிப்படையில் செயல்பட்டு வருவதாக வலியுறுத்திய பஹாயி, ஈரான் அணுசக்தி பிரச்சினைகளில் மட்டுமே ஈடுபடுவதற்கு முழுமையாக உறுதி பூண்டிருக்கிறது என்றும் கூறினார். ஈரானிய பிரதிநிதிகள் குழு இந்த எல்லைக்கு வெளியே பேச்சுவார்த்தைகளை கருத்தில் கொள்ளவில்லை என்று கூறிய அவர், அமெரிக்க தரப்புடனான விவாதத்தின் ஒரே பகுதி அணுசக்தி பிரச்சினை என்பதை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். இதேவேளை அணு ஆயுத தாக்குதலின் சுமையை சந்தித்த ஒரே நாடு ஜப்பான். அணு ஆயுதங்களை பயன்படுத்திய ஒரே நாடு அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்று இது நடந்தது. அமெரிக்க Boeing B twenty nine Super Fortress Enola Gay ஹிரோசிமாவில் little boy என்ற அணு ஆயுதத்தை வீசியது. எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உடனடியாக கொல்லப்பட்டார்கள். குண்டு உருவாக்கிய அதிகப்படியான வெப்பத்தால் பல மக்களும் பொருட்களும் ஆவியாகின. வெடித்தவுடன் லிட்டில் பாய் ஒரு தீப்பந்தத்தை உருவாக்கியது. அது வெப்பநிலையை ஏழாயிரம் டிகிரி செல்சியஸாக உயர்த்தியது என்று ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது அந்த லிட்டில் பாயை விட இருபத்தி நான்கு மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு அணு ஆயுதத்தை அமெரிக்கா உருவாக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஒரு பெரிய கொள்கை மாற்றமாக பி சிக்ஸ்டி ஒன் தேர்ட்டீன் அணு ஈர்ப்பு குண்டு தயாரிப்பை அமெரிக்கா முன்னெடுத்திருப்பதாக கவலையளிக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கான பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வளர்ச்சிக்கு பின்னால் உள்ள முக்கிய காரணிகள் ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை என்று கூறப்படுகிறது. பழைய குண்டுகளை மாற்றுவது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இறுதி செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பி சிக்ஸ்டி ஒன் தேர்ட்டீன் அணு ஈர்ப்பு விசை குண்டு அமெரிக்க அணு ஆயுத கிடங்கில் இருக்கின்ற பழைய அணு ஆயுதங்களை மாற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த வலிமையான அணு ஆயுதம் என்று கூறப்படுகிறது. இந்த அணு ஆயுதங்கள் நியூ மெக்சிகோவில் உள்ள சாண்டியா தேசிய ஆய்வகங்களில் தயாரிக்கப்படுகின்றன. பி சிக்ஸ்டி ஒன் தேர்ட்டீன் அணு ஈர்ப்பு குண்டு வரவிருக்கின்ற Northrop Grumman B twenty one Raider stealth bomber மூலம் எடுத்துச் செல்லப்படும். இது அமெரிக்க விமானப்படைகளுக்காக உருவாக்கப்பட்டு வருகின்ற ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற மூலோபாய குண்டுவீச்சு விமானமாகும். இது வழக்கமான மற்றும் அணு ஆயுதங்களை வழங்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறது மற்றும் நீண்ட தூர தாக்குதல் பாம்பர் திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இது இருக்கிறது. பி சிக்ஸ்டி ஒன் தேர்ட்டீன் குண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஆகஸ்டில் ஹிரோசிமாவில் வீசப்பட்ட குண்டை விட இருபத்தி நான்கு மடங்கு சக்தி வாய்ந்தது என கூறப்படுகிறது. அது முன்னூற்றி அறுபது கிலோ டன்கள் வெடிமருந்துகளை உற்பத்தி செய்யும் பேரழிவு ஆயுதமாக இருக்கும். நிபுணர்களின் கூற்றுப்படி பெய்ஜிங் போன்ற அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நகரத்தில் பயன்படுத்தப்பட்டால் இது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மக்களை கொல்லவும் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்தவும் கூடும். கட்டவிழ்த்து விடப்படுகின்ற வெப்பம் மிகவும் தீவிரமாக இருக்கும். அதனால் அரை மைல் சுற்றளவில் இருக்கின்ற அனைத்தும் ஆவியாகிவிடும். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு ஐரோப்பாவில் ஒரு பரந்த மோதலுக்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்கா அஞ்சியதால் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பைடன் நிர்வாகத்தால் தொடங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இறுதியாக இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஜெர்மனி இரண்டாக பிரிக்கப்பட்டது போன்று அமைதி திட்டத்தின் ஒரு பகுதியாக உக்ரைனும் இரண்டாக பிரிக்கப்பட வேண்டும் என ட்ரம்பின் சிறப்பு தூதுவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். உக்ரைன் போர் தொடர்பில் அமெரிக்காவால் அமைதி பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் சிறப்பு தூதுவரான தளபதி ஹீத் கெல்லாக் தெரிவித்திருக்கின்ற கருத்து நேட்டோ அமைப்பை பீதியில் தள்ளியிருக்கிறது. ஜெர்மனி போன்று உக்ரைனும் இரண்டாக பிரிக்கப்பட வேண்டும் என்றும் மேற்கு உக்ரைனில் கட்டுப்பாட்டு மண்டலங்களுக்கு பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் தலைமை தாங்கட்டும் என்றும் அதனால் ரஷ்யாவின் நகர்வுகளை கட்டுப்படுத்த முடியும் என்றும் அவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். ஆனால் தளபதி ஹீத் கெல்லாக் தெரிவித்திருக்கின்ற இந்த திட்டத்தால் ரஷ்யா ஏற்கனவே ஆக்கிரமித்திருக்கின்ற உக்ரைனின் கிழக்கு பகுதியில் இருபது சதவிகித நிலத்தை புடினின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதை ஒப்புக்கொள்வதாகும். இரு தரப்பினருக்கும் இடையில் உக்ரைனிய படைகள் இருக்கும். அவை தோராயமாக பதினெட்டு மைல் அகலமுள்ள இராணுவமயமாக்கப்பட்ட மண்டலத்திற்கு பின்னால் செயல்படும். மேலும் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய படைகள் எந்த காரணம் கொண்டும் புடினின் இராணுவத்தை தூண்டிவிடக்கூடாது. அதே நேரம் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்தும் வகையில் உக்ரைனால் பல படைகளை நிறுத்த முடியும் என்றும் தளபதி ஹீத் ஹெல்லாக் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனில் ஒரு பக்கம் ரஷ்ய மண்டலம் அமைவது போல பிரெஞ்சு மண்டலம் மற்றும் பிரித்தானிய மண்டலம் ஒரு அமெரிக்க மண்டலம் என்பனவும் உருவாக்கப்படும். சிக்கல் மிகுந்த மேற்கு உக்ரைனில் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய ராணுவம் களமிறங்க வேண்டும். அமெரிக்க மண்டலம் உருவாக்கப்பட்டாலும் அமெரிக்க ராணுவத்தினர் உக்ரைனில் களமிறக்கப்பட மாட்டார்கள் என்றே தளபதி ஹெல்லாக் தெரிவித்திருக்கிறார். ஆனால் கடந்த மாதம் ரஷ்யாவின் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவிக்கையில் எந்த காரணத்தின் அடிப்படையிலும் உக்ரைனில் நேட்டோ நாடுகளை களமிறக்க ரஷ்யா ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாது என குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.